எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தேனி என்ஆர்டி நகரில் பஞ்சமி நாயகி வாராகி அம்மன் கோயில் இருக்குங்க. சிறப்பான கோயில். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி ரெண்டுமே சிறப்பாக இருக்கும். தேய்பிறை பஞ்சமிக்கு யாகம் வளர்த்து அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நல்லா சிறப்பாக இருக்குங்க. தேனி வந்தீங்கன்னா அவசியம் வாங்க, அம்மன் அருள் பெறுங்க.
शीतले त्वं जगन्माता, शीतले त्वं जगत्पिता, शीतले त्वं जगद्धात्रे, शीतलायै नमो नमः। சர்வமங்கலமாங்கல்யே शिवे சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின்கலந்தவளே, கலை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தோர் கிளையவளே, மாற்றவளே உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே. மங்கள வாராகி அம்பிகாதனாய நமः. சப்தமுக தீபம் தரிசயாமி.
மங்கள வாராகிக்கு, மங்கள வாராகிக்கு.